Hello friends, welcome to De France vlogs.
Hello friends, welcome to De France vlogs. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஒரு ஸ்பெஷலான பிளேஸ்க்கு வந்திருக்கோம். சர்ச்சுக்கு ஒன்று வந்திருக்கோம். அது வந்து ஷெமின் நோத் France இந்த இடத்துல இருக்கு.
France
இது வந்து தமிழ்ல காட்டு மாதா கோவில்னு சொல்லுவாங்க. தமிழர்கள் அதிகமா வர கோவில் இதுதான். இது வந்து ஏன் காட்டு மாதா கோவில்னு இந்த இடத்த பார்த்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஃபுல்லா காடா இருக்கு,
ஃபுல்லா பாருங்க வயலா இருக்கு.
வயல்.
வயல் மாதாவும் சொல்லுவாங்க இது பேரு. இந்த வயலெல்லாம் தாண்டி நம்ம அதோ தெரியுது பாருங்க, இல்ல தெரியுது, அதோ தெரியுது பாருங்க. இந்த மாதாவை தான் பார்க்க போறோம் நம்ம. வாங்க போயிட்டே இருக்கலாம்.
இப்போ அந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம காரில் கிளம்பியாச்சு. போகும்போதே பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக வயலாக இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் kaatu madha kovil இல்லைனா vayal maadha kovilனு சொல்லுவாங்க. போகும்போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வர மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் போகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பிஸியான ஃப்ரான்ஸ்குள்ளே இந்த மாதிரி ஒரு இடத்த பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆப்பிள் தோட்டம், இன்னும் அது வளரல. இந்த ஆப்பிள் தோட்டத்தெல்லாம் தாண்டி நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டோம்.
இப்போ நாங்க அந்த வயல்லாம் கடந்து இங்க வந்துட்டோம். சர்ச் கிட்ட. சர்ச் பின்னாடி தான் இருக்கு. நம்ம பார்க்கிங் இங்க விட்டுட்டு போய் பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்கு
வாங்க சர்ச்சுக்குள்ள போகலாம்.
சர்ச்சுக்கு வெளியிலேயே கார் பார்க்கிங்லாம் தாராளமாக இருக்குது. இப்போ அதெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம். இப்போது என்ட்ரன்ஸ்லேயே ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஜீசஸ் சிலை வச்சுருக்காங்க. இதுதான் அந்த சர்ச். இதுதான் vayal maadha kovil. என்ட்ரன்ஸில் நோட்டீஸ் போர்டு இதெல்லாம் ஒட்டியிருக்காங்க. இங்கே ஏதாவது ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்லாம் வந்தால் அதில் நம்மளுக்கு அதில் டிஸ்பிளே பண்ணிட்டுருப்பாங்க. இப்போ நம்ம உள்ளே போயிட்டோம். இங்கே அமைதின்னு சொல்லிட்டு முன்னாடியே போட்டாங்க. வீடியோ மட்டும்தான் எடுக்க முடியும், பேசலாம் கூடாது. என்டர் ஆகும்போதே லெஃப்ட் சைடில் கேண்டில்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்ம அதை எடுத்து நம்ம ப்ரே பண்ணி வெளியில் அதை ஏற்றிக்கலாம். ஒரு கேண்டில் வந்து 2 யூரோன்னு போட்டிருக்காங்க. சின்ன கேண்டில் இருக்குது, அதுக்கப்புறம் பெரிய கேண்டிலும் இருக்குது. அப்புறம் ஜெபமாலை, அதுக்கப்புறம் வந்துட்டு மாதா சிலை, ஜீசஸ் சிலை எல்லாமே வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம்.
Unending prosperity. Happy New Year, dear friend from Beverly.
இப்போ நம்ம சர்ச்சோட மெயின் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இதுதான் வந்து வயல் மாதா. கையில குட்டி ஜீசஸை வச்சிருக்காங்க. இங்க வந்து கீழே ஒரு பேஸ்கெட் வச்சிருப்பாங்க. அங்க நம்மளுக்கு என்னெல்லாம் நம்மளுக்கு வேண்டுதல் இருக்கோ அதை நம்ம அந்த பேப்பர்ல எழுதி அந்த பேஸ்கெட்ல போட்டா நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி பூச்செடி கூட வாங்கிட்டு வந்து இங்க வைக்கலாம், ஆஃபரிங்ஸ் மாதிரி. இங்க நிறைய சேர்லாம் போட்டிருக்காங்க, நம்ம உட்காந்து ப்ரே பண்ணிக்கலாம்.
அந்த ப்ரேயர் ரூமுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு ரூம் இருக்குது. அதுதான் வந்துட்டு புனித சடங்கின் மண்டபம் அப்படின்ட்டு தமிழில் போட்டிருக்காங்க. அந்த இடத்துக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த பிளேஸ் காமாக இருக்குது. அங்கே நிறையா பெயிண்டிங்ஸும் வச்சுருக்காங்க. ஜீசஸை சிலுவையில் அறையிற காட்சியை இந்த மாதிரி ஒரு கிரேவிங்ஸ் மாதிரி செஞ்சு இருக்காங்க. அங்கே விற்கிற பொருள் ஏதாவது நம்ம வாங்கணும்னு ஆசைப்பட்டோன்னா, கேண்டிலோ சிலையோ வாங்கணும்னு ஆசைப்பட்டோன்னா, அதை நம்ம எடுத்துக்கிட்டு அந்த காசை எடுத்துகிட்டு வந்து இந்த த்ரோங்க்கு இந்த இடத்துல வந்து அந்த மிஷினில் போட்டுட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம கேண்டில் ஏற்றுறதுக்கு வெளியில் வந்திருக்கோம். நம்ம மனசில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வேண்டிக்கிட்டு கேண்டில் ஏற்றி வச்சுட்டு போனால் நல்லது நடக்கும்.
நம்ம ஊர் மாதிரி பைப்லாம் வச்சிருக்காங்க இங்க. தண்ணி திறந்து கையை கழுவிக்கணும்.
இப்போ நம்ம சர்ச்சுக்கு சைட்ல ஏறி மேலே வந்திருக்கோம். இங்க இந்த டவர்ல வச்சிருக்க மாதா சிலை வந்து 4 அடி மீட்டர்ல இருக்கு.
இங்க பாருங்க, இந்த மேல இருக்கிறது மாதா சிலையும் இயேசு சிலையும் வந்து காப்பர்ல செஞ்சது. எவ்வளவு அழகா இருக்குல்ல பார்க்க.
அங்க மேல பாத்தீங்கன்னா குட்டி பெல்ல இருந்து பெரிய பெல் வரைக்கும் இருக்கு. பார்க்கவே அழகா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ நீங்க கேட்ட பெல் சவுண்ட் வந்து ரியலா அங்க ப்ளே பண்ண பெல் சவுண்டு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ திரும்பி சுத்தி பார்த்தோன்னா பக்கத்துல ஒரு நியூ பில்டிங் கட்டியிருக்காங்க. இங்கே ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது நடக்கும். அப்படியே சுத்தி பார்த்தா பின்னாடி பெரிய கிரவுண்டு இருக்கு. அதுவும் இந்த சர்ச்சோடது தான்.
மலை மேல ஒரு மாதா கோவில் வச்சிருக்காங்க, மாதா சிலை வச்சிருக்காங்க.
முருகர் கோயிலெல்லாம் உப்பு மிளகுலாம் கொட்டுவாங்கல்ல, அதே மாதிரி இங்கேயும் கொட்டி இருக்காங்க பாருங்க. இங்கேயும் உப்பு மிளகு எல்லாம் கொட்டி வச்சிருக்காங்க. நம்மளோட வேண்டுதலுக்காக நம்ம என்ன வேண்டி கொட்டுறோமோ அது நடக்கும்ன்ற நம்பிக்கை தான். கண்டிப்பா நடக்கும்.
இந்த பில்டிங் வந்து இப்போ மூடி இருக்காங்க. ஸோ இது இன்னொரு நாள் திறந்துருக்கும் போது வந்து பார்த்துக்கலாம். இங்கே இருந்தும் அந்த டவரை பார்க்குறதுக்கு நல்ல வியூவாக இருக்குது. அந்த டவர் கீழே திறந்து விடுவாங்க, அது உள்ளே போகலாம். இப்போ நாங்கள் போன டைம் மூடி இருக்குது. அதுக்கு பின்னாடியே வந்து இந்த கிரவுண்டு இருக்குது. இங்கே இந்த மாதிரி நிறைய சேர்லாம் போட்டிருக்காங்க. இங்கே உட்காந்து அந்த இயற்கையெல்லாம் ரசித்தா சூப்பராக இருக்கும். ஆகஸ்ட் மந்தில் வந்து இங்கே செலிப்ரேஷன்ஸ்லாம் நடக்கும். அப்போ இந்த கிரவுண்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.